என்னது 10 லட்சம் இருந்தா இந்த காரை எடுத்துட்டு போகலாமா? 12 லட்சம் டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு இந்த காரை எடுத்துட்டு போகலாம்.
செலிரி ஒன்று வந்திருக்குது 2016.
லோ பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். ஸ்டைலிஷான எல்லோ வீல், ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வந்து உசுப்பேசி உசுப்பேசி ரணக்களமாக்கின்றார்.
சுப்பத்தி உடம்ப எவ்வளவு வாகனங்கள் நிக்குது பாருங்க.
ஏசி நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய கண்டிஷன். உண்மையிலே நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லைங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் எங்கே இருந்து பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்ன welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, செகண்ட் ஹேண்ட் வாகனம் விற்கிற ஒரு ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷோரூமுடைய பேரை பார்த்தீங்கன்னா SS vehicle sales centre. இந்த சேல்ஸ் சென்டர் எங்கே இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் இருவாழ சந்திலாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் எல்லாமே லோ ப்ரைஸில் கொடுத்துட்டுருக்காங்க. அது எல்லாமே என்ன வாகனங்கள் என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னா இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. 2K சிலோன்ஸுக்கு முதல் தரம் பாருங்கட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் 2K Ceylon, எப்படி இருக்கீங்க?
நல்ல ஷோ, நீங்கள்?
சிவன் நல்லா.
Okay okay okay. இப்போ நாங்கள் 2-3 நாளைக்கு முதல் தான் கொஞ்சம் இந்த வாகனங்கள் வெஹிக்கிள் எடுத்து போட்டிருப்போம். இப்போ அதே நேரம் 3 வாகனங்கள் வந்திருக்கு. என்ன
ஆமாம், செலிரி ஒன்று வந்திருக்குது 2016. CAR.
பாருங்க, கார் அதே பேர் என்ன, கார் CAR 5765. இதை என்ன மாதிரி என்ன?
இது வந்து 2016 செலிரியோ, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ரெட் கலர், அதில் உள்ளுக்கெல்லாம் வந்து இன்டீரியர்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. விற்கிற விலை வந்து முழு விலையுமே வந்து நாங்கள் வந்து ஆரம்ப விலை 57 லட்ச ரூபா சொல்கிறோம்.
57 லட்சம்.
57 லட்ச ரூபா.
ஆ ஓகே ஓகே, 57 லட்சமா. இப்போ உள்ளுக்கு இன்டீரியர் இதையும் பார்ப்போம்.
வாங்க பாருங்க, உள்ளுக்கு இருந்தாங்க.
இந்த பாருங்க, காட்டுங்க துவா பாருங்க, உள்ள இன்டீரியர் வளங்களையும் பாருங்க. அந்த காருக்கு ஒரு இந்த ரெட் கலருக்கு ஏற்ற மாதிரியே சீட் கவர்கள்.
ஆமாம், அதாவது வந்து காரில் வந்து எப்பயுமே டிசைன்ஸை தான் பார்க்கணும் பார்வையாளர்களே.
ம்
உள்ளுக்கு வந்து கொடுக்குற இன்டீரியர் கலர்ஸ் தான் வந்து ஒரு காரை வந்து அழகுபடுத்துவதோ, நாங்கள் உடுக்கின்ற உடுப்பு கூட வந்து என்ன ஸ்டைலஸ்ன்னு வந்து அது கலர் கம்யூனிகேஷன் அடிக்கடி எந்த டிவி யூடியூபே சொல்கிறது தான்.
ம்
இது வேறு லெவலாக இருக்குன்றது பாருங்கள், மனதுக்கு பிடித்தால் பாருங்கள்.
பாருங்க, பேஜும் ஒரு லைட் ப்ளூ மாதிரி ஒரு கலர்லாம் கொடுத்துருக்காங்க. சீட் கலர் இந்த சிவப்பு கலருக்கு நல்லாவே மேட்ச் ஆகுதுன்னு.
ஆமாம் ஆமாம் தம்பி,
இது என்ன மாதிரி ஏசி எல்லாம் ஒர்க் கண்டிஷன் தானே?
ஆமாங்க. ஏசியெல்லாம் வேலை செய்யக்கூடிய கண்டிஷனில் இருக்குது.
ஆ
மற்றபடி கலர் கூட வந்து நல்லா தூக்கலாகவே இருக்கின்றது.
நல்ல கலர் என்ன, இங்கே பாருங்க, நல்ல ரத்த சிவப்பு என்ன.
ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து லைட் கலர் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
அண்டைக்கு ஐயாவும் கெட்ட பாருங்க, ஒப்பமே ஐயாண்ட கெட்ட போற எல்லாம் இருக்குன்னு.
அதெல்லாம் சும்மா ஓவர் பூஸ்டிங். என்னுடைய பார்வையாளர்களே, இந்த நாள் என்ன உசு பேசி உசு பேசி ரணக்களமாக்கின்றார்கள்.
சுப்பத்தி உடம்ப ரணகணம் ஆக்கிட்டாங்களே பாருங்க. வேற என்ன மாதிரி லீசிங் வசதிகள் இருக்காது?
ஆமாம், இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
ம்
யார் 2K Ceylon
ம் 40 லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
லீஸ் எடுக்கலாங்க.
முழு விலை 50.
57 லட்சம் ரூபா ஆரம்ப விலை.
ஆ
நிச்சயமாக எங்களுடைய பார்வையாளர்கள் வாடிக்கையாளருக்கு விலை குறைக்கப்படும். எஸ்எஸ் காசு எல்லாமே விலை குறைவு தான்.
அதான் இந்த வீடியோ பார்த்தேன்னு வந்து சொன்னீங்கன்னா கூட ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டுகள் இருக்கேனே.
ஆமாங்க, துவாவாக இருக்கட்டும், நம்மளோட 2K சிலோனாக இருக்கட்டும், அரவிந்தனாக இருக்கட்டும், பாலாவாக லிஸ்ட்டை போட்டுக்கிட்டே இருப்போம். நிச்சயமாக அப்படி இல்லைங்க, நான் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி முக்கியமாக என்னுடைய பார்வையாளர்கள் கண்டி, கொழும்பு, மட்டக்களப்பு, பெட்டிக்குலோ பார்வை, கல்முனை, அக்கரைப்பத்தனை எல்லாருக்கும் ஒரு இனிய மதிய மாலை நேரம்.
மாலை நேர வணக்கம்.
மாலை நேர வணக்கத்தை சொல்ல மறந்துட்டு.
அதே நேரம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் எங்கே இருந்து பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்ன நாங்களும் தெரிஞ்சு கொள்வோம் எங்கே எங்கே இருந்தெல்லாம் எங்களோட வீடியோஸ் பார்த்துன்னு இருக்கிறீங்கன்ட்டு.
ஆமாம், நிச்சயமாக. ஆமாம். ஸோ எந்த நேரம் சொல்கிறது என்ன நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்டார் மகட்கு. உண்மையிலே நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லைங்க. அது மாதிரி நீங்கள் கொடுக்குற ஆதரவினால் தான் இந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கிறோம். ஸோ மீண்டும் மீண்டும் என்னுடைய பார்வையாளருக்கு ஸ்பெஷல் ஒரு thanks thanks thanks, I love you.
இது டயர் வளங்களையும் ஒரு நார்மலாக காட்டிவிடுங்க பாருங்க. டயர் வளங்களையும் பாருங்க. டயர் என்ன மாதிரி ஓகே தானே?
நார்மல் டயருங்க, நம்ம மார்க்ஸ் போட மாட்டோங்க, நார்மலாக இருக்குங்க டயர்.
Normal tyre.
சரிங்க, வேண்டாம். சரிங்க சரிங்க.
உங்களோட ஆசைக்கு ஏற்ற புதுசாக இருக்குன்னா நார்மலாக இருக்குது.
இல்லை ரொம்ப பில்டப் பண்ணோம்னா அது வந்து ஒரு வந்து வீடியோக்கும் டேஸ்ட் இருக்காது.
ம்
கிட்ட வந்து பார்த்தா ஐயா என்ன அப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற அந்த மாதிரி ஒரு இது வரைக்கும் ஒரு பேர் வாங்கலைங்க.
ஆ
ஒன்று கொஞ்ச நாள் தான் இருப்பேனோ தெரியலை, இருக்கிற வரைக்கும் எதாவது சொல்லிட்டு போயிடுவோம்.
ஆ இப்போ அடுத்த காரையும் பார்ப்போமே.
ம் வாங்க. அது வந்து இது வந்து செலிரியோ இந்தியன் காராக வந்து ரொம்ப லுக்கை கொடுக்கக்கூடிய கார். ஆனால் மார்க்கெட்டில் வந்து செலிரியோவாக இருக்கட்டும், சுசுகி ஷிஃப்ட், அது ரெண்டுமே டை அண்ட் டையாக போகின்றது. இதுவே 57 லட்ச ரூபா. ஆனால் ஜப்பான் காரை உங்களுக்கு தர்றோம் வெறும் 53க்கு சுசுகி ஷிஃப்ட் வந்து தர்றோம். வாங்க பார்ப்போம்.
வெறும் 53 பாருங்க. ஆஷ் கலர் என்ன?
இது வந்து 2011 சில்வர். ஆமாங்க, சில்வர் கலர். இந்த கலர் கூட வந்து ரொம்ப நிறைய பேருக்கு டார்க் கலர்ஸ் எல்லாத்துக்கும் பிடிக்காதுங்க. ஒவ்வொருத்தருக்கு வந்து மரக்கறி பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து அசைவ சாப்பாடு பிடிக்கும்.
நான்வெஜ் பிடிக்கும்.
ஸோ லைட் கலர்ஸ் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும், டார்க் கலர்ஸ் பிடிக்கும். வாங்க, சில்வர் கலரும் ஒரு தூக்கலான கலர் தான்.
ஸோ
நம்ம அடிக்கடி காரை பற்றி அழுத்த அழுத்த போதும். நிறைய பேர் சொல்கிறீங்க, நம்ம எஸ்எஸ் காசு இல்லைனானே ஒரே கதை தான், பேச்சு மட்டும் தான், சேலை காணா ப்ரைஸை சொல்கிறீங்க இல்லைன்றீங்க.
ம்
என்னென்ன மாதிரி வீடியோ குள்ளுக்கு போனால் தாங்க வந்து நம்மளோட தூவாவாக இருக்கட்டும், நம்மளோட 2K சிலோனாக இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கும், உள்ளுக்கு போனால் தாங்க அவங்களுக்கு வந்து பார்வையாளர் கூடினா தான் சப்ஸ்கிரைபாக லைக்கெல்லாம் வந்தால் தாங்க வரும். அதனால குயிக்காக சொல்லிட்டு போனால் நீங்கள் பார்த்துட்டு தட்டிக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க, லைக் போட டைம் இருக்காதுங்க. அதனால் கொஞ்சம் அறுவலாக இருக்கும்.
மற்ற ஒரு
எஸ்எஸ் காசு எல்லாம் அறுவலாக தான் இருக்கும். வாங்க அடுத்தது இந்த காரை வந்து வேறு என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், வாங்க பின்னுக்கு பார்ப்போம்.
குயிக் ஷிஃப்ட் என்ன வேறு மாதிரி ஆப்ஷனல் என்ன? பின் வளங்களையும் பார்ப்போம் பாருங்க. பின் வளத்தையும் பாருங்க. இந்த வியூவை பாருங்க. பின் ஷேப் ஒரு டிஃப்ரெண்ட் என்ன? இது என்ன மாதிரி ஐயா பின்?
இது சுசுகி ஷிஃப்ட் வந்து எப்பயுமே சுசுகி ஷிஃப்ட்டில் வந்து ஸ்டைலிஷ் வந்து என்னென்ன பாருங்கள். ரெண்டையும் உங்களுக்கு ரெண்டையும் வந்து பாருங்களேன். இவரும் ஒரே கம்பெனி சுசுகி தான் வரும், சுசுகி அவரும் சுசுகி.
ம்
ஆனால் வந்து ஜப்பானுக்கும் ஒருக்கும் சின்ன வித்தியாசம் இருக்கும். நான் நேரத்தில் எல்லா வீடியோஸ்லையும் போட்டிருப்பேன் பாருங்கள், குட்டி குட்டி வித்தியாசங்கள் இருக்கும்.
சின்ன சின்ன இந்த இது லைட் டிஃப்ரெண்ட் என்ன டிசைனு.
ஆமாங்க
ம்
ஆமாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வர இதுகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றது.
லைட்டாக ஸ்லாண்டாக இருக்குங்க. அது நமக்கு அவ்வளோ மைக்ரோ இதாக பார்க்கலாம் தெரியலை.
ம் ம்
இருந்தாலும் கொஞ்சம் அது அப்படி இல்லை. நம்ம வந்து என்னது சைனா வாகனமே வேணாம் அப்படின்னு ஒரு காலத்தில் சைனா சாமானமே சரின்னு சொன்னோம். இன்று என்ன செய்யுது, சாப்பிட்ற வந்து நூடுல்ஸாக இருக்கட்டும், போட்டுற செருப்பாக இருக்கட்டும், சீப்பு சோப்பு கண்ணாடி எல்லாம் சைனா சைனாங்கும் போது சைனா வந்து நல்லா இருக்குது.
எல்லாமே சைனா
ஆனால் ஜப்பான் வந்து எப்பயும் ஸ்டாண்டர்ட் இருக்குது. அப்படி தான் ஐயா.
ஸ்டாண்டர்ட். அது எப்பவுமே ஜப்பானுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட்.
அதாவது வந்து அதுக்கு வந்து வள்ளுவர் என்ன சொல்லுவார், மறந்து இடையில வந்து சொல்கிறேன் வேணா வந்த
மறந்துடு, அது வேணாம், அது இடையில வரும்போது சொல்லுவோம்.
சொல்லுவார்.
ஆப்ஷனல் என்ன மாதிரி?
இது ஃபுல் ஆப்ஷன் ஆட்டோ கியர்.
ம்
அது ட்ரிப்பட்டானிக், இது ஆட்டோ.
ம்
ட்ரிப்பட்டானிக் என்பது வந்து பேசிக், ஆட்டோ என்பது ஒரு அதை விட கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் கூடுங்க.
ம்
அது ரெண்டுமே ஒன்று தாங்க, டீப்பாக பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் ஆட்டோ கியர் ஃபுல் டைம் ஆட்டோன்றது வந்து அதுக்கு மார்க்கெட் இருக்குங்க.
மார்க்கெட் இருக்கு.
ஆமாங்க, மைலேஜ் வந்து அவங்க கூட செய்வாங்க.
இது மைலேஜ் எல்லாம் எவ்வளோம்மா? என்ன மாதிரி?
யார் செல்லுவர் இப்போல்லாம் வந்து இந்தியன் Vehicle வந்து Vehicle Indian made in India வந்துருச்சோ, அவங்க வந்து முக்கியமாக வாகனத்தை விட அவங்கள வந்து ஃபுவல், அதாவது காஸ்ட் ஆஃப் ரன்னிங், அதாவது பெட்ரோல் வேலை செய்கிற தன்மையில் கூட இந்தியனில். ஜப்பானில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் இப்போ ஹைபிரிட் எல்லாம் வந்து வேறு மாதிரி வந்து அதுக்கு பிறகு மாடலிங் ஆகி இப்போ வந்து எலக்ட்ரிக் கார் வந்து செல்ஃப் டிரைவிங் கார் இல்லாமல் தனியாகவே அதே ஓட்டு போகிற காருக்கு வந்துருச்சு. இப்போல்லாம் வந்து நாகரீகம் ரொம்ப ஸ்பீடாக போய்கொண்டு இருக்கின்றது. என்னுடைய பார்வையில் வெகு விரைவில் இது கூட மாறக்கூடிய சான்ஸ் இருக்குது.
ம்
நாங்கள்லாம் தான் இந்த ஜென்ரேஷனில் விருப்பமாக இருக்கும் இந்த கார்களை வச்சுக்கிட்டு இன் ஃபியூச்சரில் துவாவாக இருக்கட்டும், நம்மளுடைய 2K சினிமாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து எலக்ட்ரிக் காரை பற்றி பேச போகிற நாள் வெகு விரைவில் இல்லை.
ஓகே,
அது வந்து உங்களையே ஓட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டி போயிட்டு வீட்டுக்கு கூட்டி போயிட்டு கோயிலுக்கெல்லாம் கூட்டி போய் தானாக வேலை செஞ்சிடும்.
எல்லாம் அதுவே செய்யும்.
டிரைவர்ஸ் அதுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை எல்லாம் போயிடும். அதான் கவலையாக இருக்குது. எங்களை மாதிரி சேர்க்காலங்க தூங்கி வழிய வேண்டிய வருமானம் தெரியலை. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம் என்ன இது உள்ளுக்கு ஒரு இன்டீரியரும் காட்டுவோமா? நம்மளா திறந்து காட்டுவோம். இதால் திறந்து காட்டுவோம். பாருங்க, இன்டீரியர் வளங்களை பாருங்க.
ஸோ உள்ளுக்கெல்லாம் வந்து வந்து நல்லா அழகாகத்தான் இருக்கின்றது.
என்ன மாதிரி ஐயா?
என்னுடைய 2K Ceylon அவர்களே, தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சக்தி எஃப்எம் தான் இப்படி சொல்லுவாங்க.
ஆ சீட்டையும் காட்டு பாருங்க, உள்வளங்களையும் பார்த்து. இது முழு விலை எவ்வளோ?
முழு விலையும் 50 ஆரம்ப விலை என்னுடைய பார்வையாளர்கள் இந்த கார் வந்து நான் 53 லட்ச ரூபா சொல்கிறேங்க.
ம்
வாங்க, நிச்சயமாக விலை குறைக்கப்படுங்க. பாருங்க, வாங்க அடுத்த காருக்கு போவோமா?
அது
அடுத்த கார்லிங்க அவர் எப்பயுமே சின்னால வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, எங்கள் ஜிப் வரலையே, ஜிப்பெல்லாம் கொடுத்தீங்க, என்ன பழைய ஜிப்பெல்லாம் 27, 30, 38, 47 வரைக்கும் போய்க்கிருச்சு. ஆனால் இன்று வந்திருக்கும் சூட்டி அப்படின்ற ஒரு ஜிப்புன்னு வந்திருக்குது. இது சும்மா ஒரு முரட்டு லுக்காக காட்டக்கூடிய ஒரு சூட்டி.
முந்தைய நிறைய ஜீப்
இன்றைக்கி நேற்றா முந்தானத்து வந்துச்சுன்னா
வந்துச்சேண்ணா, நேற்றைக்கு வந்திருக்கு.
நேற்றைக்கு துவா சொன்ன நினைவு காட்டிட்டாரு. ஸோ என்னென்னா இந்த ஜிப்பை பற்றி கொஞ்சம் அறுக்க போகிறேன், கொஞ்சம் கேட்டுக்கிறது தான் வேணும்.
அறுக்க போறேன், கேட்டுக்கொள்ளுங்க, அறுக்க போறேன்.
4 டயரும் ஓகே. அதே மாதிரி ஃபுட்போர்டாக இருக்கட்டும். ஆமாம், ஃபுட்போர்ட் வந்து அவுட்டுக்கு கொஞ்சம் வெளியே பாஞ்ச லுக்குன்னு கொடுக்குது. அதே மாதிரி ஃபொக் லேம்ப் வந்து மேலே வந்து ஒரு தன்னை வந்து ஸ்டைலிஷாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு குட்டி ஜீப். இல்லை என்ன பியூட்டின்னா நம்மளோட வந்து 4DR5 1967 68 1967 68 வந்து 4DR5 ஜிப்பே வந்து வந்து என்ன விலைக்கு விற்றோம். ஆனால் இவருடைய விலையே முழு விலையுமே 31 லட்சம் ரூபா தான் சொல்கிறோம் ஆரம்ப விலை.
31 லட்சம்.
31. வாங்க பின்னுக்கு போய் பார்ப்போம். அந்த ஜிப்பில் இருக்க ஸ்டைலிஷாக கொஞ்சம் பார்ப்போமா?
பாருங்க, அப்படியே சுத்தி காட்டி விடுங்க. இந்த ஸ்டிக்கர்ஸ் காட்டுங்க.
இது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் எடுத்து காட்டுங்க. அடிக்கடி சொல்கிறது எல்லோ வீல் கூட வந்து ஒரு ஸ்டைலிஷான எல்லோ வீல், ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
இங்க பாருங்க அப்படியே
வந்து சும்மா அந்த சைனீஸ் அவங்களோட வந்து ஒரு சைனீஸோட லுக்கை கொடுக்கக்கூடிய ட்ராகன் சொல்கிறீங்களா அப்படி?
டிராகன் டிராகன். அதாவது துவா அவர்கள் இப்ப தன் வீடியோ திறமையை காட்டி கொண்டிருக்கிற நேரம் வந்துட்டு.
ஆமாம், வாங்க. ஆமாம், அவருடைய திறமையை காட்டி கொண்டிருக்கார். ஒரு புலி ஒன்று பால் விளையாடுதா என்னமோ தெரியலை, பயங்கரமாக
வாங்க காட்டுங்க துவா.
புலி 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 புலி
இருக்குது. அப்போ வந்து இது வந்து 1000 சிசி, ஆமாம், 1000 சிசி ஜூட்டி. பின்னுக்கு வந்து
பின்னுக்கு மட்டும் புலி நிக்குது.
1000 சிசி.
சென்டர் ஸ்பியாவீல் ஜூட்டி அப்படின்ற ஒரு கேஜி நம்பர் 5796.
இதுல எத்தனை பேர் வரைக்கும் இருக்கலாம்?
இதில் வந்து அழகாக வந்து 4 பேர் போகலாம். மனது என்ன, மனம் இருந்தால் இடம் இருக்கும். நீங்கள் நினச்சா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து 10 பேர் கூட இதுக்கிட்டு போகலாம்.
10 பேர் கூட இல்ல, மேல இருந்து கூட போலாம்.
ஆமாம், இளைஞர்கள் வந்து பைக்லேயே 4 பேர் போகிறீங்க, புஷ் பைக்கிலே கண்டிருக்கேன்.
அப்படியா?
நீங்கள் இதை சும்மாவா விட போகிறீங்க?
போலீஸ் மாமா இதை நோட் பண்ணுங்க.
போலீஸ் மாமா கவனத்தில் கொள்ள. உள்ளுக்கும் பாப்போமா?
வாங்க.
பாருங்க,
ஸோ அப்போ உள்ளுக்கு இதில் வந்து உள்ளுக்கு இன்டீரியர்லாம் வந்து பார்த்தா வந்து எப்படி ஏசி நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய கண்டிஷன்.
உள்ள நல்லா இருக்கு.
உள்ளுக்கு வந்து உண்மையிலே வந்து யார் 2K நீங்களே உட்காருங்க உட்காருங்க சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு உயரம் தானே, 2K ஒய் உட்காந்து ஜிப் குட்டின்னு நினைக்கிறாங்க.
பாருங்க. ஐயோ, எப்படி உயரமான மனிதன் பாருங்க.
பாருங்கள், அவருடைய தலை இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கின்றது.
பாருங்க, நானே உயரமான 6 அடி மனிதன்.
ஆமாம், ஆமாங்க. ஸோ நல்லாவே இருக்கின்றது. மற்றபடி க்ரிப்பாக கூட எப்படி இருக்குது தம்பி? மற்ற வெஹிக்கிளை காரில் உட்காந்து போகக்குள்ள கொஞ்சம் கீழே உட்காந்து பணிவாக இருக்குங்க.
நல்லா இருக்கு. அதே Vehicle விட அந்த ரோடு வியூவும் ஓகே இருக்கு. இப்போ கார்களுக்கு கொஞ்சம்
ஆமாம், 360D 360 கோணத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்கிட்ட சுற்றி பார்த்தீங்கன்னா 360 பார்க்கலாங்க. பேக் மிரரையும் சேர்த்து தான். ஸோ நல்ல விவை கொடுக்கக்கூடிய என்ன ஏசி நல்லா வேலை செய்யுதுங்க.
ஏசி என்ன மாதிரி ஒர்க்கிங்?
நீங்கள் ஏசி வந்து நல்லா வேலை செய்கிறனால நீங்கள் இந்த வண்டி எடுக்கும்போது ஒரு ஜக்கெட்டை போட்டுக்கிட்டா சரி, நூறுலையே மாதிரி குளிர் அடிக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது.
100.
ஆமாங்க, அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
அப்ப அந்த கண்டெய்னருக்குள்ள வாடகைக்கு போட்டு கொடுக்கலாம், இதுக்குள்ள நூறு எலியா போகலாம். அப்படி ஒவ்வொரு எல்லா விஷயங்களுமே இங்கேயே நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
இல்லை, இங்கே நம்மளே சும்மா அறுத்துக்கிட்டு இருப்போம். கொஞ்சமாவது ஜோக்கு இல்லாட்டி வந்து ரசனை இல்லாமல் போயிடும்.
இன்ட்ரெஸ்ட், வீடியோ இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
ஆமாம். ஸோ என்னுடைய பார்வையாளர்கள் பின்னுக்கு நம்ம நான் வாங்க
பாருங்க ஐயா, நீங்க வேறுங்க இருக்கு. பாருங்க ஐயா வேற போறாரு.
ஓடிடுங்க ராய் நுவரெலியா
பாருங்க
அப்படி பாருங்க, அப்படி உட்காந்தா வந்து இப்படி உட்காந்துட்டு
போறோம்.
நுவரெலியா குளிர் அடிக்க போகுது பாருங்க.
எடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பின்னுக்கு வந்து யாராவது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தெரியும் முக்கியமான நல்ல ஒரு பழைய ஒரு கூட்டாளி நல்ல நட்புகளை ஒரு பக்கத்தில் கட்சி பழைய கதையெல்லாம் கழிச்சிட்டு போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இல்ல இல்ல, இது எனக்கு தெரிஞ்ச அந்த கையெல்லாம் போட்டு நண்பனை ஏத்துற மாதிரி.
நண்பன மாதிரி தெரியல ஏதோ.
54 வயது ஐயா.
64 54.
54.
ஓ, கூடி 10 கூட்டி போடுறேன்.
பாருங்க, உள்ள இன்டீரியர் வளங்களையும் பாருங்க. முழு விலை எவ்வளோ ஐயா நீங்கள்?
ஸோ இதில் வந்து லைட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே தூக்கலாகவே இருக்கின்றது.
ம்
இதுக்கு வந்து என்ன அடிக்கடி இருக்குது சொல்கிறது வார்த்தைகள் இல்லை. ஏன்னா வந்து குட்டி ஜிப் வந்து இன்றைக்கி சரியான விலைங்க.
ம்
ஜிப்பெல்லாம் 31 ரூபா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, முயற்சி பண்ணுவோம்.
லீஸ் எடுக்கலாமா?
எல்லா கம்பெனியும் கொடுக்க மாட்டாங்க. என்னுடைய பார்வையில் சைனா வண்டிகளுக்கு வந்து புது வாகனத்தை கொடுக்குறாங்க, ஒரு சில வாகனங்கள் கொடுக்குறாங்கல்ல. ஸோ லீஸ் கொடுக்காத வாகனங்கள் கொஸ்டின் மார்க் தான், தெரிஞ்சு தான் வாங்கணும்.
ஓகே.
விற்கிற நாங்கள் ஐயா நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு சில கம்பெனிஸ் தான் இது கொடுக்கும். டியூட்டி நான் வாங்கிட்டோம், ஜிப் நல்லா இருக்குன்னு அவசரத்துக்கு விற்கும் போது இளைஞர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி ஜிப் பிரியர்கள் மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து எப்பயும் சொல்லுவோம், இந்த வண்டி நல்ல ஒன்று அது இல்லைங்க உண்மை. நல்லா எதுனாலும் நல்லா யோசிச்சு பார்த்து எடுத்தால் சந்தோஷங்க.
இப்போ ஐயா நாங்கள் போன வீடியோல எல்லா வாகனத்தையும் முடிஞ்சளவு காட்டியிருப்போம். இப்போ என்னென்ன வாகனங்கள் இப்போ புதுசாக பார்வையாளர்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க, என்னென்ன வாகனங்கள் இருக்குன்னு நோமலாக சொல்லி காட்டி விடுவோம்.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு போங்க. ஆமாம் ஆமாங்க, இப்போ இன்றைக்கி இருக்கிறது பாருங்கள், ஒரு லைனில் ஒரே பார்வையில்.
என்ன நோமலா கடை கடன்னு ப்ரைஸையும் சொல்லி வாகனத்தையும் காட்டி விடுவோம்.
ஆமாம், ஏன்னா வந்து அவசரமாக வீடியோ முடிக்க சொன்னார் நம்மளுடைய 2K நான் ரொம்ப வந்து காய்ச்சிருக்கேன்னு சொன்னார். ஸோ வாங்க, கியா ஸ்பெக்ட்ரா ஒன்று இருக்கின்றது, எல்லைட் லான்சர் ஒன்று இருக்கின்றது.
இந்த வீடியோவில்
அதே மாதிரி 110 எனக்கு பிடிச்ச காரு, மக்களுக்கும் பிடிச்ச காராக இருக்கும். அங்கிட்டு N16 ஒரு அழகிய கார் ஒன்று இருக்கின்றது. ஸோ அதில் வந்து இந்த லைனில் 4 காரும், இங்கிட்டு வந்து ஒரு 3 கார் இருக்கின்றது.
கிட்டத்தட்ட ஒரு 15 காரு கிட்ட நிற்கிது. என்ன 15 வாகனத்தை விற்று.
நீங்கள் விற்றுட்டாங்க வாகனம், 2 வாகனம் போயிடுச்சுங்க.
வித்தாச்சு வித்தாச்சு.
ஸோ அடுத்த வெகு விரைவில் புதிய வாகனங்கள் வரலாம்னு நினைக்கிறேன். என்னுடைய பார்வையாளர்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்லணும். இனி வரும் காலங்களில் புதிய வாகனங்கள் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்திகள் வரலாம் என்று நினைக்கின்றேன். பார்ப்போங்க. அப்படி இருந்தால்
புதிய வாகனங்கள் விலை தலைமை குறையிற மாதிரி கதை அந்த அது உண்மையா?
அப்படி நீங்கள் பார்ப்போங்க. நான் நினைக்கிறேன் மக்கள் வந்து விலை குறைஞ்சா தான் சந்தோஷம். அதே மாதிரி வியாபாரிகள் சந்தோஷப்படுவாங்க. விலை கூடி விற்கும் போது நம்ம கூட யோசிப்போம், என்னடா நாங்கள் போன சரம் விற்ற கார் வந்து 25 லட்ச ரூபா நாங்கள் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணும்போது அவ்வளோ கூட யார் வியாபாரி மேலே தவற சொல்ல முடியுமா? எய்தவன் இருக்க அம்பை நோகலாம். ஸோ ஆமாம், அதாங்க, எய்தவன் இருக்க அம்பை நோகதான ஒரு அழகான தமிழ் பழமொழி இருக்கின்றது.
அதான்
அதாவது இலங்கையில் வாகனங்கள் வந்து புதிய வாகனங்கள் வந்தால் மட்டுமே பழைய வாகனங்கள் வந்து ஒரு சராசரி நிலைக்கு வரும். சராசரி நிலைக்கு வந்தால் சாதாரண என்ன மாதிரி நடுநிலையில் உள்ளவங்களுக்கு வாகனம் வாங்கி குட்டி யாரையும் ஓடலாம்.
குட்டி வியாபாரிகள்
அதே மாதிரி வியாபாரம் பெருகும். ஸோ வான் உயர வரப்புயரும் வரப்புயர அப்படி சொல்ல யார் அது மாதிரிக்கு இலங்கை தேசம் நன்றாக வந்தால் எல்லா மூவின மக்களும் ஒற்றுமையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி வாகன விலை குறைஞ்சி சாதாரண மக்களுக்கு வந்து ஈஸியான லைஃப், ஜாலியான லைஃப்னு கொடுத்தா சந்தோஷம் எல்லாம் வல்ல.
இப்போ ஐயா இப்போ வாகனம் வாங்குறான்டா, ஒரு ஆள் வாகனம் வாங்குறான்டா, புதுசாக ஒரு ஆள் வாங்குறான்டா, இப்போ என்னென்ன பார்க்கணும்? வாகனம் புதுசாக ஒரு ஆள் செகண்ட் ஹேண்டில் வாங்குறான்டா என்னென்ன
வாகனம் வாங்கும்போது ஸ்டார்ட்டில் வந்து நீங்கள் இந்த செகண்ட் ஹேண்ட் வாகனம் வாங்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியதுங்க வந்து ஒரே நாளில் தீர்மானிச்சுட்டாங்க வண்டி இருக்குது. அதுதான் முக்கியமானது எனக்கு தெரிஞ்ச மாதிரி. ஏன்னா நம்மளோட கையில் காசு இருக்கும், டக்குன்னு எடுத்துருவோம்.
டக்குன்னு எடுத்துருவோம். ஆனால் அதுக்கு பிறகு வர
அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்னும் 4-5 சேலில் போய் பாருங்கள்.
ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டின்னு.
மெக்கானிக் பாஸ் தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 100க்கு 100 மெக்கானிக்கெல்லாம் வந்து அப்போ எனக்கு நான் அடிக்க எந்த டிவியில் என்ன சொல்கிறது அப்படி இல்லைங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சிச்சின்னா வந்து முக்கியமாக எவ்வளோ ப்ரெசன்ட் மார்க்கெட் போகுதுன்னு பாருங்கள்.
அதாவது இந்த எக்மேன் அது எல்லாம் என்னென்ன ப்ரைஸுகள் போகுதுன்னு பாருங்க.
ஆமாம், ஒரு வாரம் இப்போ எஸ்எஸ் கார் சேலில் விலை குறவு அப்படின்லாம் இல்லைங்க, எல்லா சேலும் ஒரே ஈக்குவலாக தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ நான் எஸ்எஸ் கார் சேலில் சொல்கிறேன் ஒரு விலைன்னா பிள்ளைங்க செக் பண்ணி பாருங்கள். ஒரு சொல்கிற விலைக்கும் இன்றைக்கி ப்ரெசென்ட் மார்க்கெட் போகுதா சரியா அப்படின்னு அப்போ தெரியுங்க எவ்வளோ விலை போகுதுன்னு.
அவனா எல்லாம் ஈக்குவலாக இருக்குமே.
ஆமாங்க. அப்போ அதுக்கு பிறகு யோசிங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஃபினான்ஸ் போடுறவங்க யோசிச்சிக்காங்க, நாம தான் கட்ட போகிறோம் அப்படின்னு. ஆசை எடுக்கும்போது ஆசையாக இருக்குங்க. புதுசாக ஒரு ஷர்ட்டோ எடுக்க போது ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அப்புறம் ஒரு 6 மாதம் அப்புறம் இந்த ஷர்ட்டே எடுத்தோம் அப்படின்னு நினைக்கும். ஷர்ட்டே அப்படின்னா நீங்கள் வந்து வருஷக்கணக்கு ஓடக்கூடிய வாகனம் உங்களுடைய பொருளாதாரத்தை ரொம்ப ரொம்ப தாக்குதல் ஏற்படுகிறது.
தேவைகளை பூர்த்தி செய்கிறது.
ஏன்னா மனிதன் வந்து முதலாவது கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ண போகிற ஆசைப்படுறது காருங்க. அப்போ அதை கொடுக்கும்போதாக இருக்கணும், எடுக்கும் போதாக இருக்கணும், ரொம்ப பார்த்து வாங்கினா சந்தோஷம். ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர்கள் கொடுக்கின்ற ஆதரவினால் தான் இந்த அளவுக்கு வாரேன். நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருந்த மாதிரி இருக்கீங்க. இதுதான்
நீங்கள் தந்த சப்போர்ட்லாம் பாருங்க. இப்போ இவ்வளோ வாகனங்கள் நிற்குதுன்ற ஒரு நல்ல மெக்கானிக் பாஸாக கூடியன்னு வந்து செக் பண்ணி இந்த வாகனங்களை வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்து வாகனங்கள் இங்கே வரும்போது நான் உங்களுக்கு காணொலி கூட காட்டிக்கொள்கிறேன்.
இந்த வாகனத்தில் காட்டவே இல்லையே, ஏன் இப்படி
இதே நார்மலாக சொல்லி விடுவோம் என்னென்ன.
ஆமாங்க, இங்கே வந்து ஒரு 19 டேஷ் ஒரு சேரட் கார் இருக்கின்றது. இது வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதே மாதிரி CR 42 3C engine உள்ள ஒரு அழகிய வேன் இருக்குது. HW 5843ன்ற வேன் இருக்கின்றது. இதுக்கு வந்து பார்க்காத பார்வையில் இருந்தால் 76 லட்சம் ரூபாய். அதே மாதிரி இசுசுயில் 14 அடி அலுமினியம் பொடி இருக்கின்றது.
லொரி.
அதன் விலை 22 லட்சம்.
அதானே இந்த வீடு வாடகை கொடுக்குறேன்னு.
ஆமாங்க, நேற்று சொன்னவங்க பெரிய இடமா இருந்துச்சு.
அத
அப்போ சொல்லிட்டேன், இல்லை இல்லை வா, கொழும்புலலாம் வீடுகள் சரியான விலை கூட. அதே மாதிரி இந்த மாதிரி பேசுகிறதா நிச்சயமாக வாடகைக்கு கொடுக்கலாம்னு சொன்னேன். அதை வந்து மனசில் வச்சிருக்கின்ற. வாங்க, இன்னொரு வண்டி பின்னுக்கு இருக்குது, அது மறைஞ்சிருக்கு, ஒளிஞ்ச மாதிரி இருக்குது, வாங்க அதை காட்டிடுவோம்.
ஒளிஞ்ச மாதிரி இருக்கு, காட்டுவோம் வாங்க. சூப்பரேஷனு
ஆமாங்க, இந்த டாடா சூப்பரேஸ் பார்த்திருப்பீர்கள். பார்க்காத புதிய பார்வையாளர்களுக்கு மூல விலையம் 28 லட்சம் ரூபாய்க்கு தரப்படும் ஆரம்ப விலை. அதே மாதிரி வாங்க, ஐஜெட் வேன் ஒன்று இருக்குது, HV 0542 அப்படின்ற வேன் இருக்கின்றது. ஸோ எல்லாம் கழித்து முடிச்சுட்டேன். என்னுடைய 2K Ceylon மீண்டும் புதிய வரவு வந்த பிறகு மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்ற வரை SS car sale and
2K Ceylons. Okay, bye.
bye.